ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சீ ஃபுட் லவர்ஸ்க்காக ஒரு ப்ரான் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இன்னைக்கு அரை கிலோ சாப்பாட்டு அரிசியில தான் ப்ரான் பிரியாணி செய்ய போகிறேன். 4 பேர் இதை தாராளமாக சாப்பிடலாம். குழையாம இந்த மாதிரி உதிரி உதிரியா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. குக்கர்ல 2 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்து பட்டை, 3 கிராம்பு, 1 ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனிஸ், மராட்டி மொக்கு சேர்த்துக்கிறேன். 3 வெங்காயத்தை ஸ்லைஸா கட் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே ஒரு பச்சை மிளகாயை கீரி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சீக்கிரமா வதங்குறதுக்காக 1 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கண்ணாடி பதம் வந்த உடனே ஒரு தக்காளியை ஸ்லைஸா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி அதிகமாக சேர்த்தா பிரியாணி இனிக்கிற மாதிரி ஆகிடும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுல 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். பச்சை வாசனை போற வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுல 1 ஸ்பூன் அளவு ரெட் சில்லி பவுடர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. 3/4 கிலோ இறாலை க்ளீன் பண்ணி அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த புதினா கொத்தமல்லி வதங்கி இறால் தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு அரை கிலோ சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அதனால 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்க பிரியாணி அரிசியில செய்றீங்க அப்படின்னா 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த கல்லுப்பு அடியில தங்கிரும், அதனால நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். நான் அரை மணி நேரம் அரிசியை ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். நான் இப்போ 3/4 கிலோ இறாலுக்கு அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இறால் அதிகமாக சேர்த்து அரிசி கம்மியாக சேர்க்கும் போது பிரியாணியோட டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை லெமன் லேசாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து லேசாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போதான் பிரியாணி வெந்து வரும்போது டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் வந்த உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. விசில் எடுக்காம ஒரு 10 நிமிஷம் அப்படியே தம்ல விடுற மாதிரி விட்டுடுங்க. நார்மல் சாப்பாட்டு அரிசியிலேயே பிரியாணி எவ்வளோ உதிரியா வெந்து வந்திருக்கு பாருங்க. அடி பிடிக்கவும் இல்லை, சாதம் குழையவும் இல்லை, இறாலும் வந்து ரொம்ப சாஃப்டா வெந்து வந்திருக்கு, ரப்பர் மாதிரி ஆகல. இன்னும் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்கு. கீழே இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க சப்போர்ட்டை கொடுங்க மக்களே.